மகாலட்சுமி தாயாரை வரவேற்கிற விதமாக தான் நம்ம தண்ணி தெளிச்சு கோலம் போடுறோம். அதனால செருப்பு போட்டுட்டே தண்ணி தெளிக்கிறதோ இல்லை கோலம் போடுறதோ செய்யக்கூடாது. குலதெய்வ கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி நேர்த்திக்கடன் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா வீட்டில் காணிக்கையை முடிஞ்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம போகணும். மாதவிடாய் நேரத்தில் வீட்டில் இருக்கிற செடிகளை நம்ம தொடக்கூடாது. சனிக்கிழமையில பொதுவாக புது ஜவுளி எடுக்கக்கூடாது. இன்கேஸ் வேற வழி இல்லாமல் எடுக்கிறோம் அப்படின்னா ஜவுளி எடுக்கும்போது என்ன பொருள் சேர்த்து வாங்கக்கூடாது. சில சுச்சுவேஷனில் நம்ம வந்து சனிக்கிழமை எடுக்கிறோம் அப்படின்னா தண்ணியில் ஒரு டைம் நனைச்சிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம போடணும். சனிக்கிழமை அன்னைக்கு துஷ்ட வீட்டுக்கு போயிட்டு வந்தோம் அப்படின்னா உடனே வீடு திரும்பிடணும். எங்கேயும் நம்ம ஸ்டே பண்ணக்கூடாது. வீடு கூட்டினதுக்கு அப்புறம் விளக்க மாத்த நட்டனமாக நிறுத்தி வைக்கக்கூடாது. அதிகமாக தேஞ்சிருக்க விளக்க மாத்த வீட்டில் வச்சிருக்க கூடாது. குளிச்சதுக்கு அப்புறம் துண்டை வீட்டு கதவுலையோ அப்படி இல்லைன்னா ஜன்னல்லையோ போடக்கூடாது. பீரோ, சாமி போட்டோ, விறகடுப்பு இது எல்லாத்தையும் நம்ம கிழக்கு பார்த்த மாதிரி தான் வைக்கணும். புளி, உப்பு, மிளகாய் வத்தல், கடுகு இது எல்லாமே நம்ம வீட்டில் எப்பொழுதுமே நிறைவா இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். பால், கடுகு, தீப்பெட்டி, எண்ணெய், சீயக்காய், பணம் இது எல்லாத்தையுமே மாலை ஆறு மணிக்கு அப்புறம் யாருக்கும் கொடுக்க கூடாது. நன்றி.